நீங்கள் இங்கே தான் சாமான் வாங்குற நீங்களா? ஆ, ஏன்?
எல்லா பொருட்களையும் இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக தேவையான மரக்கறிகளை இங்கே பெற்றுக் கொள்ளலாம்.
ஆ,
அதுக்காக எடுத்துட்டு வெயிலை விட்டு வரக்குள்ள இதில் எடுத்துட்டு போகலாம்.
என்ன என்ன?
அலுவலகம் நின்று போய்க்குள்ள எல்லா மரக்கறியும் ஒரே அடியில் எடுத்துட்டு போகிறோம் நான். இங்கே விலைகளும் கொஞ்சம் பரவாயில்ல, விலைகளும் கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ.
அதுக்காக ஒன்றாக எடுத்துட்டு போகிறோம் நான். விலை விலைகளும் கொஞ்சம் பரவாயில்ல. அதால எல்லா மரக்கறியும் ஒரு எடுத்துட்டு போகிறோம். தேவையான வீட்டு பாவனை தேவையான மரக்கறிகள்.
ரெண்டு முக்கால் மூணு முக்கால் வைங்க, ஒழுங்கா வைங்க. ரெண்டு முக்கால் எப்படி வரும்? மூணு எண்ணூறு அடுங்க.
இந்த ரெண்டு போல.
அடிங்க.
இந்த கடைகளில் என்னென்ன மரக்கறி எடுக்கிறது காரணம், எல்லா மரக்கறிகளையும் தேவையான அளவு கொஞ்சம் குறைஞ்ச விலையில் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக நாங்கள் வெயில விட்டு போய்க்குள்ள இதுலேயே பெற்றுக்கொண்டு போகிறோம். ஃப்ரெஷ்ஷான மரக்கறியாயும் இங்கே கிடைக்கும். அதுக்காக அநேகமான ஆட்கள் இங்கே வந்து மரக்கறிகள் எடுக்கிறது வழமை.